Robert Caldwell, I saw somewhere written there he was a graduate. He is a school dropout. He didn't cross. He, he didn't pass even high school.
Our PhD பட்டம் பெற்ற ஒரு சிறந்த கல்விமான். கிளாஸ்கோ யூனிவர்சிட்டியில் அவர் படிச்சிருக்கிறார். அந்த சிறந்த கல்விமான கல்வி அறிவு இல்லாதவர் என்று சொன்னது மிகவும் வருந்தத்தக்கது.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
Vaikundasamy ஜனாதனத்துக்கு எதிரி. ஆனால் இவர்கள் எல்லாம் தெரிந்தவர் போல அவர் வந்து ஜனாதனத்தை காக்க பிறந்தவரா. ஜனாதன என்ற ஒன்றினுடைய அந்த வன்கொடுமையிலிருந்து மக்களை விடுவிப்பதற்குத்தான் ஐயாவழி.
கால்ட்வெல் பள்ளி படிப்பை கூட தாண்டாதவர் என ஆளுநர் ஆர் என் ரவி விமர்சித்த நிலையில் பேராயர் கால்ட்வெல் வரலாற்று ஆய்வுக்குழு சார்பில் கால்ட்வெல் பட்டம் பெற்றதற்கான ஆதாரங்கள் நெல்லையில் வெளியிடப்பட்டது. ஆளுநர் வரலாறு தெரியாமல் தேர்தல் நேரத்தில் பரபரப்பு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பேசியதாக பால பிரஜாபதி அடிகளார் குற்றம் சாட்டியுள்ளார்.
Robert Caldwell, I saw somewhere written there he was a graduate. He is a school dropout. He didn't cross. He, he didn't pass even high school. These are the false information given on this Wikipedia and all the nonsense. He was not even. He was a person who couldn't even clear his high school.
Bishop Caldwell அவர்கள் மிகப்பெரிய கல்விமான். அவர் இங்கிலாந்து தேசத்துல டாக்டரேட் பட்டம் வாங்கியவர். அவர் டாக்டரேட் பட்டம் வாங்கியதற்கான சர்டிபிகேட் அங்க வாங்கினது கொடைக்கானல்ல அவருடைய பங்களால பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதனுடைய உண்மை ஒரிஜினல் சர்டிபிகேட் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் பிஹெச்டி பட்டம் பெற்றிருக்கிறார்.
கீழே வை, கீழே.
ஆமா, அவர் பிஹெச்டி பட்டம் பெற்ற ஒரு சிறந்த கல்விமான். கிளாஸ்கோ யூனிவர்சிட்டியில் அவர் படிச்சிருக்கிறார். எனவே அந்த சிறந்த கல்விமான கல்வி அறிவு இல்லாதவர் என்று சொன்னது மிகவும் வருந்தத்தக்கது.
அந்நிய தேசத்தில் வந்து தமிழை கற்று பல மொழியை கற்று தமிழ் மொழியை எல்லா மொழிக்கும் தாய்மொழி சிறந்தது என்பதை வெளியிட்டார்கள். விஷயமே அதுதாங்க. கால்டுவெல்லும் அவருக்கு பிரச்சனை இல்லை, வைகுண்டசாமி அவருக்கு பிரச்சனை இல்லை. தமிழை அழிக்கணும், தமிழுடைய வளர்ச்சியை கெடுக்கணும். வைகுண்டசாமி ஜாதி என்ற அந்த வன்கொடுமைக்கு எதிராக போராடி சிறைப்பட்டார். வரலாறே தெரியாமல் வரலாறு படைக்கக்கூடாது. வரலாறு தன் வரலாற்றை வெளிக்கொண்டு வரும் என்று ஒன்று சொல்லுவார். என்ன வந்திருக்கு, அவர் வாய் திறந்ததால் ஒரு வரலாறு பேழைக்குள்ளே தமிழகத்துக்குள்ளே ஒரு தமிழ் மாணவன் படித்து வைத்திருந்த பட்டம் என்று வெளிவந்திருக்கிறது. இதற்கு அவர் என்ன பதில் சொல்ல போகிறார்? சொல்ல முடியாது. அவருடைய திட்டம், அவங்களுடைய அஜெண்டா வேறு. இங்கு இருக்கிற அந்த சாதிய அந்த எண்ணங்களை சமயத்துக்குள்ளே வைகுண்டசாமி ஜனாதனத்துக்கு எதிரி, வேண்டாம்னாரு. ஜாதி பதினெட்டாய் தான் வகுத்தானே நீசன், நீசன் அல்லவா ஜாதியை சொல்லுவான், சாதி என்பதை பேய் என்று சொன்னார் வைகுண்டசாமி. ஆனால் இவர்கள் எல்லாம் தெரிந்தவர் போல அவர் வந்து ஜனாதனத்தை காக்க பிறந்தவரா. ஜனாதன என்ற ஒன்றினுடைய அந்த வன்கொடுமையிலிருந்து மக்களை விடுவிப்பதற்குத்தான் ஐயாவழி. ஐயாவளிக்கென்று தனி சட்டத்திட்டங்கள் அகில திரட்டி என்று உள்ளே தந்திருக்கார். அதை பற்றியெல்லாம் இவர் ஒன்று சொல்லாமல் ஏதோ அவர்களுக்கு க பல்லக்கு தூக்க பிறந்தவர்கள் முறை இல்லை இல்லை தமிழ் தமிழுக்காக வந்தோம். இதெல்லாம் வரலாறு தெரியாமல் அவர் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுகிறார்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.